இன்றைய இறைவார்த்தை.
அவர்கள் முன் அஞ்சாதே, ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கின்றேன். இறைவாக்கினர் எரேமியா புத்தகம் 1வது அதிகாரம் 8வது இறைத்திருவசனம்.
மன்றாடுவோம்.
ஜெபம். அன்பு இறைவா, அச்சம், துன்பம், துயரம், கண்ணீர், கவலை நிறைந்த இவ்வுலகத்திலே உமது உடனிருப்பு எங்களுக்கு உயிரோட்டத்தையும் எங்களுக்கு தைரியத்தையும் கொடுக்கிறது. இந்த உண்மையான அன்பின் ஆசிர்வாதத்திற்கு நன்றி. தொடர்ந்து நாங்கள் போராட, பயணிக்க எங்களை வழிநடத்துவீராக. இந்த ஆலயமும் எங்களுக்கு துன்பத்தை, துயரத்தை, கண்ணீரை, கவலை, போராட்டங்களை நாங்கள் எதிர்கொள்ள எங்களுக்கு ஆசீரையும் தைரியத்தையும் துணையையும் நீர் தருவீராக. எங்கள் ஆலயம் எங்களுக்கு ஆசீராக அமையட்டும். ஆமென்.